Chennai Velachery 5 furlong சாலையில் ஏற்பட்ட 50 அடி பள்ளம் 2 மாதங்களாக சரி செய்யப்படாததால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, இந்த பள்ளம் எப்போது ஏற்பட்டது, இன்னமும் சரி செய்யப்படாததற்கு என்ன காரணம், வாகன ஓட்டிகள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன ஜெயிலானி?
வணக்கம் உமா. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி மிக்ஜம் புயலின் தாக்கத்தின் காரணமாக வேளச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய 5 பர்லாங் சாலையில் 50 அடி பள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த பள்ளத்தில் சிக்கி இருவர் உயிரிழந்த நிலையும் காணப்பட்டது. இதன் காரணமாக அந்த வேளச்சேரி 5 பர்லாங் சாலை, ரேஸ்கோ சாலை முழுவதுமாக போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டது. இந்த சாலை என்பது பிரதான சாலையாக இருக்கிறது. இந்த சாலை வழியாகவே கிண்டி மற்றும் வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து கிண்டி செல்லக்கூடியவர்கள், அதே போல் ஈக்காட்டுத்தாங்கல் ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இயக்கப்படும். இந்த நிலையில் இந்த சாலை கடந்த 2 மாதங்களாக தற்போது தடை செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான சிரமத்தினை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய மடுவாங்கரையில் அரசு பள்ளி என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரக்கூடிய நிலையில் அந்த பள்ளிக்கு செல்ல முடியாமல் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய நிலை என்பதும் காணப்படுகிறது. மேலும் அந்த பள்ளம் இருக்கக்கூடிய பகுதியில் குறுகலாக ஒரு பாதை என்பது தற்காலிகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பாதையில் முழுவதுமாக இரும்பு கம்பிகள் மற்றும் பள்ளங்கள் இருப்பதன் காரணமாக ஆபத்தான நிலையிலேயே அந்த மாணவ மாணவிகள் கடக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தரமணி, திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் கிண்டி சென்று அங்கிருந்து பேருந்தை பெற்று அங்கிருந்து அங்கு பயணிக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இதனால் கடந்த 2 மாதங்களாக கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். தற்போது வரை அந்த பாலத்தினை சரி செய்து அந்த போக்குவரத்திற்கு அந்த சாலையை பயன்படுத்துவதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அப்பகுதி மக்கள் கடுமையான சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.